வெற்றிகரமான சத்தியம். கிறிஸ்தவ நடத்தை. அக்டோபர் ஏழு. கீழ்நோக்கிய சரிவு. திராட்சை ரசம் பரியாசம் செய்யும், மதுபானம் அமளி பண்ணும், அதனால் மயங்குகிற ஒருவனும் ஞானவான் அல்ல. நீதிமொழிகள் இருபது ஒன்று. சுவிஸ் நாட்டு ஓவியர்களால் பல நூற்றாண்டுகளாக போற்றப்படுவது சுவிட்சர்லாந்தில் உள்ள நீசன் மலையாகும். ஆனால் உண்மையில் அங்கு பிரமிக்க வைக்கிற விஷயம் மலையில் ஏறுவதற்குள்ள பதினோராயிரத்தி அறுநூற்றி எழுபத்தி நான்கு படிகளாகும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தாம் ஆண்டில் அதன் செங்குத்தான சரிவில் வடத்தில் ஓடுகிற வண்டி நிறுவப்பட்ட போது படிக்கட்டுகளும் சேர்த்து கட்டப்பட்டன. ஏழாயிரத்தி எழுநூறு அடி உயரமுள்ள அந்த மலை சிகரத்தின் உச்சிக்கு படிக்கட்டுகளில் ஏறி செல்வது சுதந்திர தேவி சிலையில் முப்பத்தி மூன்று முறை ஏறுவதற்கு ஒப்பானது. ஒவ்வொரு ஆண்டும் லட்சக்கணக்கானோர் கீழே இறங்கி செல்லுகிற மற்றொரு படிக்கட்டும் உள்ளது. அது பாதாளத்திற்கு கொண்டு செல்லுகிற படிகள். உலகில் மிகவும் பரவலாக பயன்படுத்தப்படும் போதை மருந்துகளில் ஒன்று மதுபானம். அது பல நூற்றாண்டுகளாக குடும்பங்களை சீரழித்து வருகிறது. அதனால் குடும்பங்களில் விரிசல் விழுந்துள்ளது. விபத்துகளால் மரணங்கள் நேர்ந்துள்ளன. பலரை வறுமையில் தள்ளியிருக்கிறது. எண்ணிலடங்காத பேர் தவறு சென்றிருக்கிறார்கள். மனுஷனுக்கு செம்மையாய் தோன்றுகிற வழி உண்டு, அதன் முடிவோ மரண வழிகள். நீதிமொழிகள் பதினான்கு பனிரெண்டு. மதுபானம் வேண்டாமென வேதாகமம் எச்சரிக்கிறது. துன்மார்க்கத்திற்கு ஏதுவான மதுபான வெறி கொள்ளாதீர்கள், களியாட்டும் வெறியும் உள்ளவர்களாய் நடக்காதீர்கள். எபேசியர் ஐந்து பதினெட்டு, ரோமர் பதிமூன்று பதிமூன்று, ஒன்று பேதுரு நான்கு மூன்று. அமெரிக்காவில் ஒவ்வொரு ஆண்டும் எண்பத்தி எட்டாயிரம் பேர் அளவுக்கு அதிகமாக மது அருந்துவதால் இறக்கின்றனர். இது அந்நாட்டில் வாழ்க்கை முறை தொடர்பான இறப்புகளுக்கு மூன்றாவது காரணியாக உள்ளது. அமெரிக்காவில் நாற்பது சதவீதம் படுக்கைகளில் மது தொடர்பான உடல்நல நிலைமைக்கு சிகிச்சை அளிக்க பயன்படுகிறது. மதுபானத்தால் கீழ்நோக்கி செல்லுகிற பாதையில் அகப்படாதீர்கள். அது வழுக்கலான சரிவு. தீர்மானிக்கிற திறனை அது பலவீனப்படுத்தி கொண்டே இருக்கும். செயலில் காட்டுங்கள். குடிப்பழக்கத்தால் அவதிப்படுகிற யாரையாவது உங்களுக்கு தெரியுமா? இப்போதே அவர்களுக்காக ஜெபியுங்கள். ஆழமான ஆராய்ச்சிக்கு நீதிமொழிகள் இருபத்தி மூன்று இருபத்தி ஒன்பது முதல் முப்பத்தி ஐந்து வரை, நீதிமொழிகள் முப்பத்தி ஒன்று நான்கு மற்றும் ஐந்து, கலாத்தியர் ஐந்து பத்தொன்பது முதல் இருபத்தி ஒன்று வரை. ஆமேன்.